காப்பாத்து காப்பாத்துங்க காத்தரணுன்னு ஒருத்தர் கூட கதவை தரங்கலையே கதவை தந்துருந்தா என் வயந்து என் பொண்ணு வந்தப்பவுமே கதவை தந்துட்டு இருந்தா காப்பாத்திட்டு இருக்கலாமோ என்னமோ அயோ பேர் என் பேர் ரூம்ல பொ மேல மாடி ஓக வந்து உள்ள போ கது சத்தியம் ஒரே பசங்க கத்திர சத்தம் கேச்சு நாங்க அங்க வெளியில உக்காந்துட்டு இருந்தோம் குடு ஓடியா இருந்தான் எங்களால கதவு தடுக்க முடியல அப்புறம் ரெண்டு மூணு வாடி தட்டணும் அப்புறம் எங்க என் பொண்ணு மட்டும் வெளில வந்து அம்மா ஒருத்த ஊர்ல இருக்கு அம்மா கூத்திட்டா அம்மா அண்ணும் ஓடியா இருந்தா அவளை கூப்பிட்டு கதவு திறக்கக்குள்ள திரும்ப கதவு போட்டான் பொண்ணு என் எதிர்க்கவே உள்ள கதவு போட்டு குழந்தை தொடிங்க தொடிங்க போனேயா வெளியில இருந்தோம் பசங்க சத்த ரூம்ல இருக்காங்கன்னு இருந்தோம் சத்தங்க கேட்டுதான் நாங்க உள்ள ஓடி வந்தோம் உள்ள ஓடி வந்து ரெண்டு வாட்டி கத்தட்டினோம் கதவே திறக்கல அப்புறம் மூணாவது வாட்டி தான் ஏன் பொண்ணுதான் ஓடி வந்தா அம்மா யாரோ வந்து கத்தியில கூத்திட்டாமா ஆனா அவளை வலிச்சுட்டு அவ்வளவு அவளை பூ தம்பி போன வழிங்களான்னு பாத்துக்குள்ள அதுக்குள்ள கதவு போட்டா

அந்த படப்பாக்கு எங்கெல்லாம் காயிருக்க காப்பாத்து என் பொண்ணு வந்த கதவை தந்துட்டு இருந்தா காப்பாத்திட்டு இருக்கலாமோ என்னமோ கதவை தந்துட்டு வெளில வந்துட்டா வந்துட்டு அவளை வலிச்சுட்டு அவளை கூட கதவு போட்டா என்ன நடவடிக்கை கொலசைப்பட்ட ஜர்னி வந்து என்னுடைய அத்தை பேத்தி தான் இப்பதான் பத்தாவது முடிச்சிருந்தாங்க பாப்பா இப்பதான் பதினொன்னாவது வந்து ஜாயின் பண்ணலான்ட்டு இருந்தாங்க ஜாயின் பண்ணி நல்லா மேல படிச்சு ஒரு டாக்டராக இன்ஜினியரோ ஆகும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க இப்பதான் பத்தாவது படிச்சு முன்னூத்தி எண்பத்தஞ்சு மார்க் வந்து எடுத்திருந்தாங்க அவளை எல்லாரும் பாராட்டிட்டு இருந்தாங்க ஜனனியும் லட்சியான்ற பொண்ணும் என்னுடைய ரிலேட்டிவோ அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளே இருந்திருக்காங்க மாடிப்படையிலிருந்து ஒரு நபர் தெரியாத நபர் யாரோ வந்து உள்ளே பூந்துருக்காங்க உள்ள பொந்து பெட்ரூம் கதவை சாத்திக்கிட்டு லட்சியான்ற பொண்ணை ஒரு மூணு இடத்துல குத்திருக்காங்க முதுகில் காயம் வயத்திலையும் காயும் நுரையீரல் பக்கத்திலையும் குத்திருக்காங்க லட்சியான்ற பொண்ணை வெளியில் தள்ளிட்டு திரும்ப டோர் போட்டுக்கிட்டு அந்த பொண்ணை ஜ ஜனனின்ற பொண்ணை தாறுமாறாக வந்து குத்தி கொலை செஞ்சுருக்காங்க வெளியிலேருந்து சத்தம் கேட்டு தான் எல்லாரும் உள்ளே போயிருக்காங்க உள்ளே பேர் டோர் தா லாக் பண்ணியிருக்காங்க அவங்களால் திறக்க முடியல அதுக்கப்புறம் நிறைய பேர் கூப்பிட்டு வந்து தான் கிடப்பறை வச்சு அந்த டோரை வந்து நீக்கியிருக்காங்க அதுக்குள்ளேயே ஜானி வந்து நிறைய இடத்துல படுகாயம் அடைஞ்சு அவங்க அங்கேயே இறந்துருக்காங்க அப்புறம் போலீஸ் வந்து அவங்கள வந்து அரஸ்ட் பண்ணியிருக்காங்க கூட இன்னொரு நபர் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க மேபி இவர் தான் இவர் தான் வந்து அந்த கொலையாளி செய்த செய்வதற்கான அடையாளமா இல்லை வேறு யாரும் உந்துதலின் பேரில் இவர் செஞ்சாரா அதுவும் தான் தெரியல அரசாங்கத்தோட உதவி நாங்கள் என்ன இப்போ என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் மூணு விஷயம்தான் ஒன்று வந்து இப்போ பாதிக்கப்பட்ட லட்சியா மேல் சிகிச்சை உயர் சிகிச்சை வந்து அரசாங்கம் செய்யறதுக்கு உதவி பண்ணணும் ரெண்டாவது வந்து அந்த நபர் கொலை செய்ய கொலை செய்த அந்த லபர் வந்துக்கு அதிகபட்ச தண்டனை வழங்குவதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை வந்து எடுக்கணும் சீ சீக்கிரமாக சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணி சீக்கிரமாக இப்போ அன்னாநிஸ்டி கேஸில் நடந்த மாதிரி சீக்கிரமாக சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணி அவருக்கு உச்சபட்ச தண்டனை வந்து வழங்க மாதிரி கேட்டுருக்கிறேன் மூணாவது வந்து இந்த போதைப் பொருள் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண கவர்மெண்ட் இன்னும் ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நாங்க வந்து கேட்டுக்கிறோம் இதான் இப்படி எங்களோட கோரிக்கையா இருக்கு இந்த நபர் வந்து போதைக்கு போதையில் இருந்தாரு போதையில் இருந்த மாதிரி தான் தெரியுது அவர் நான் இங்க பார்த்தோம் அவர் கான்சியஸா இல்ல அவர் எதுவும் பேச முடியல அதனால ஏதோ போதை போதை கடுமையான ஒரு நபரா தான் அவர் தெரியப்படுற இப்போ அந்த ஜனனியோட டெட் பாடி எங்க இருந்து இருக்காங்க எந்த இடத்துல விழுந்துக்கிறாங்க பாப்பா வந்து பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருந்திருக்கா மேலந்து இவன் வந்து வந்திருக்கான் வந்து முதல்ல லட்சியாவை தாக்கியிருக்கான் லட்சியாவை தாக்கிட்டு அந்த பாத்ரூம் டோரை வந்து ஜானியை வந்து திரும்ப லாக் பண்ணியிருக்காங்க உள்ளே வராத மாதிரி அது பிளாஸ்டிக் டோர்ன்றதால இவன் வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக உள்ள தள்ளி பாத்ரூமில் தான் இவன் வந்து அட்டாக் பண்ணதா சொல்றாங்க இல்லையா யாருக்கும் இந்த பையனை பற்றி எந்த இன்ஃபர்மேஷனுமே தெரியல இவரு புதுநபராக தான் இருக்கான் நாங்கள் எதுவும் அறிஞ்ச மாதிரி தெரியல இந்த இந்த பையனை அதனால் அதை பற்றி எந்த டீடிலயுமே தெரியல போலீஸார் தான் இதை பற்றி தீவிரமாக விசாரிச்சு இவன் தான் கொலையாளியா இல்லை இவங்க கூட யாராவது இருந்திருக்காங்களா அப்படின்னு தீவிரமாக விசாரிச்சு சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த சம்பவம் எதை உதர்த்தா இப்ப பெண்கள்லாம் வந்து நம்ம நம்ம பார்த்துட்டு இருக்கோம் தமிழ்நாடு ஒரு முன்னேறிய மாநிலம் சமூக நீதி பெண்களுடைய பாதுகாப்பு நம்ம பேசிட்டு இருக்கும்போது பெண்கள் வந்து சுதந்திரமாக வெளியில போக முடியுமா அப்படின்றத ஒரு கேள்வி வந்து இப்ப வந்து இழுப்புது எனக்கும் ஒரு பாப்பா இருக்காங்க இந்த பெண்களை நம்ம வெளியில அனுப்ப முடியுமா அப்படின்றத ஒரு கேள்வியா இப்ப வந்து எல்லா மனசுலயுமே நினைஞ்சிட்டு இருக்கு ஒரு ஸ்கூலுக்கோ ஒரு காலேஜுக்கோ இல்ல வேலைக்கோ நம்ம வெளியில அனுப்ப முடியுமா பாதுகாப்பாக உருவாங்களா ரிட்டன் அப்படின்றதே ஒரு இப்ப வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கு அதை கவர்மெண்ட் வந்து ஒரு சீரிஸாக எடுத்துக்கிட்டு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறோம் என்னோட பேர் பாலமுருகன்